இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள புண்ணாக்குங்க. அதாவது மக்காச்சோளத்தில் புண்ணாக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு புது விதமாக தான் இருக்குங்க. வெறும் மக்காச்சோளத்தை மட்டும் பயன்படுத்தி எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் வரக்கூடிய புண்ணாக்கு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. யார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் cattle Feeds னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்க அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே அவங்க தான் வந்து டீலர் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து டீலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குதுங்க. டேப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டமில் காங்கேயமுங்க, முத்தூருங்க, கொடுமுடி, நத்தக்கடையூருங்க, வெள்ளகோவில், சிவகிரி, இந்த மொத்தம் ஆறு ஊருக்கு வந்து நம்ம டீலர்ஷிப் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஆறு ஊருக்கு வந்து நம்ம வந்து எல்லா கடையிலையும் வந்து நம்ம வந்து சப்ளை பண்ணியிருக்கிறோமுங்க. இது தவிர சாம்பிளுக்கு வேணும், மா மூட்டைலாம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, புதுசாக ஒன்று சொல்கிறீங்க, நம்ம வந்து வேணும் அப்படின்னு கேட்குற நண்பர்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் வசதி, பார்சல் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோ பேக்கில் வருதுங்க. அதை தவிர நாற்பது கிலோ பேக்கில் வருதுங்க. கிலோ நாற்பது ரூபா வருதுங்க. ஒவ்வொரு கிலோ என்னென்ன ரேட் வருது அப்படிங்கிற நம்ம தெளிவாக சொல்லிடலாமுங்க. டீலர்ஷிப்பாக இருந்தால் டீலருக்கு என்ன ரேட் வருது அப்படிங்கிறது சொல்லிடலாமுங்க. இந்த புண்ணாக்கு வந்து மணிக்கணக்காக நீங்கள் வந்து மற்ற புண்ணாக்கு விட்றாப்புல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் விடுவானுங்களா கிடையாதுங்க. புண்ணாக்கு எடுத்து உள்ளே போட்டிங்கனாலே வந்து அடுத்த செகண்ட் ஊறுறதை நீங்கள் கண்ணார பார்க்கலாமுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் நீங்கள் ஊறக்கூடிய செகண்ட்ஸ் பாருங்கள். பார்த்தா தூக்கி உள்ளே போட்டோம், உள்ளே போட்டு ஒரு இருபது செகண்ட் கூட இருக்காதுங்க, ஃபுல்லாக ஊற ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வீடியோ பேசிட்டு இருக்கிறப்ப நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் போட்டிங்கன்னா ஐநூறு கிராம் அளவுக்கு உரிக்குதுங்க. இதோடைய இந்த மக்காச்சோள புண்ணாக்குடைய ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ போட்டு அஞ்சு கிலோ தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அஞ்சு கிலோவுக்கும் ஊறிக்கும். நல்லா வந்து திடமான ஒரு பொருளாக வந்து மாறிக்குங்க. இதில் எந்த புண்ணாக்குலேயும் வந்து ரெண்டு நிமிஷத்தில் ஒரு கிலோ போட்ட புண்ணாக்கு நாலரை கிலோவில் வந்து ஐந்து கிலோவாக வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோ அளவுக்கு ஊறக்கூடிய புண்ணாக்கு எதுவுமே கிடையாது. மக்காச்சோள புண்ணாக்கு மட்டும்தான் ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்க. அடுத்து இது எது எந்தெந்த மாடுகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா எருமை கொடுக்கலாங்க, மாடுகளுக்கு கொடுக்கலாமுங்க, ஆட்டு பண்ணை வச்சுருக்கீங்க கொடுக்கலாமுங்க, செம்பரியாட்டு பண்ணையில் கொடுக்கலாமுங்க, கோழிக்கும் கொடுக்கலாமுங்க. மாடுகள் கன்றுகளுக்கு கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா செனப்பிடிக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எதுவும் வராதுங்க. மூட்டையிலே தெளிவாக போட்டிருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கெமிக்கல் ஃப்ரீன்னு போட்டிருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெமிக்கல்ஸ்க்கு இதை ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய புண்ணாக்கோட ரேட் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் தேங்காய் புண்ணாக்காகட்டும்ங்க, மற்ற புண்ணாக்காகட்டும் எல்லாமே கம்பேர் பண்ணும்போது எல்லாம் ஒரே ரேட்டில் தான் வருங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக தான் வருங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த புண்ணாக்கும் இவ்வளோ குயிக்காக ஊறாது, இவ்வளோ சீக்கிரம் வந்து உபரி வராதுங்க. இந்த புண்ணாக்கில் ஃபேட் கண்டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் லேப் டெஸ்ட்டோட ஃபேட் கண்டென்ட் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து மாடுகளுக்கோ எருமைகளுக்கோ கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கட்டாயம் சேர்த்தி வருங்க. புண்ணாக்கு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.